ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். அஹ், நாம கடைசி பகுதிக்குள்ளாக நம்ம வந்திருக்கிறோம். So last part. So இந்த நல்ல ஒரு வாய்ப்பை தந்ததான அருமையான கிறிஸ்துவுக்குடன் சகோதர ஐக்கியத்தில் இருக்கிறதான யாவருக்கும் என் நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அஹ், முடிவு சம்பூர்ணமாய் இருக்கும் என்பதை போல முடிவு ஆசீர்வாதமாய் தேவனுடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் நன்மையாய் தேவன் மாற்றி தருவாராக. நாம பஸ்கா பண்டிகை அதனுடைய நிழலை குறித்து, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடையதான அவருடைய தியாகத்தை குறித்து நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். சோ நிறைய பிளேவர்ஸ இந்த பண்ணிக்கிட்டே இருக்கோம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிளேவர்ஸா நாக்குல மாறிக்கொண்டே இருக்குது. இப்ப நம்ம இந்த ஃபைனல் பார்ட்ல நம்ம பார்க்க போகிறதான மிக முக்கியமான ஒரு காரியம் என்னன்னா, இந்த பஸ்கா பண்டிகையில நிறைய பொருட்கள் இந்த சேடார் தட்டுல இருக்கிறது. அதுல ஒன்று தித்திப்பு. இந்த பாத்தீங்கன்னா கொஞ்சம் டார்க்கா இருக்கும். இந்த பொருள் பேர் தான் தித்திப்பு. இதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா கரோசெட் என்று சொல்வார்கள். இங்கிலீஷ்ல கேரசெட் என்று சொல்வார்கள். இந்த இந்த கேரசெட் என்பதற்கான எபிரேய வார்த்தை என்னன்னா கிளே, களிமண் என்று சொல்லப்படும். எல்லாமே வேதாகமத்துல அர்த்தத்தோடு தான் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. எல்லாமே முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. சோ இந்த இடத்துல நாம் வைக்கப்பட்டிருக்க எல்லாத்துக்கும் ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது. அதே போல பங்கு பெறுகிற நமக்கும் அதனுடைய அர்த்தத்தையும் முக்கியத்துவத்தையும் நாம் புரிந்து கொள்வதற்கு தேவன் ஒவ்வொரு இடத்திலே செய்கிறார், பயன்படுத்துகிறார். அப்போ இந்த தித்திப்பு என்கிறதான இந்த பொருளை குறித்து வேதாகமத்தில் நம்ம பார்க்கும் பொழுது அஹ், யாத்திராகமம் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனமும் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தையும் யாராவது ஒருவர் வாசிக்க கேட்கிறேன். யாத்ரா ஆ
இஸ்ரவேல் வம்சத்தார் அதற்கு மன்னா என்று பெயரிட்டார்கள்.
மன்னா என்று பெயரிட்டார்கள்.
அது கொத்தமல்லி அளவாயும் வெண்மை நிறமாய் வெண்மை நிறமாயும் இருந்தது.
அது ம் இருந்தது.
அதன் ருசி தேனிடப்பட்ட பணிகா பணிகாரத்திற்கு ஒப்பாயிருந்தது.
ஆ
இஸ்ரவேல் புத்திரர் குடியிருப்பான தேசத்துக்கு வருமட்டும் நாற்பது வருஷம் அளவு
ம் நாற்பது வருஷம் அளவும் மன்னாவை அவர்கள் என்ன செய்தார்கள்?
மன்னாவை புசித்தார்கள்.
புசித்தார்கள்.
அவர்கள் கானான் தேசத்தின் எல்லையில் சேரும் வரைக்கும்
அவர்கள் கானான் தேசத்தின் எல்லையில் சேரும் வரைக்கும் மன்னாவை அவர்கள் புசித்தார்கள்.
மன்னாவை புசித்தார்கள்.
இந்த இடத்துல இந்த பாத்திரத்துல நமக்கு தித்திப்புக்கான ஒரு அடையாளமாக இதை நம்ம பயன்படுத்துகிறோம். ஏன்னா ஆ- ஆண்டவர் அவர்கள் கொடுத்ததான மன்னா அவங்க நாற்பது வருஷம் தான் அதை அவங்க பயன்படுத்தினாங்க. இன்னைக்கு நாம காடைகளை பயன்படுத்துகிறோம், அது இன்ன வரைக்கும் இருக்கு. ஆனா மன்னா நமக்கு இல்ல. ஆனா அதற்கு அடையாளமாக அந்த மன்னா எப்படி இருந்துச்சுன்னா தித்திப்பாக, ஒரு ஸ்வீட்னஸ் ஆக, ரொம்பவும் அது இனிமையாக அது இருந்தது. இது எதை ரிசம்பிள் பண்ணுது, இது எதை அடையாளப்படுத்துதுன்னா, இஸ்ரவேலர்கள் எகிப்துல அவங்க களிமண்ல, அவங்க செங்கல்ல, அவங்க அந்த பனிய அவங்க நிறைய ராம்சேஸ் இத்தோம் போன்ற பட்டணங்களை கட்டுவதற்காக ஒடுக்கி அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த பார்வோன் ராஜா அவங்களை ரொம்ப கடினப்படுத்தினான். அப்போ அந்த களிமண்ணுடைய அந்த சூழ்நிலைமைகள், நெருக்கப்பட்ட அந்த சூழ்நிலைக்கு பதிலாக ஆண்டவர் அவங்கள செங்கடலை தாண்டி அவங்க வரவழைத்த பொழுது அந்த வனாந்தர பாதையில் நாற்பது வருஷம், நானூறு வருஷம் பட்ட பாடுகளுக்கு பதிலாக அடுத்து அவங்க நாற்பது வருஷம் இனிமையான மகிமையான பாதைக்குள்ளாக தேவன் அவர்களை அவர் நடத்தினார். நாம புரிந்து கொள்ளணும். இந்த இடத்துல நம்முடைய விசுவாசத்துக்காக நான் சொல்லுகிறேன். நம்முடைய வாழ்க்கையில கடினங்கள், நெருக்கங்கள் இது எப்பவுமே நிரந்தரமா இருக்காது. தேவன் அதுல மாற்றத்தை அவர் தருகிறார். இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில அந்த மாற்றம் உண்டானதை போல நாம் போகிற பாதையில சில கடினமான சில நெருக்கமான சூழ்நிலையிலும் தேவன் மாற்றங்களையும் இனிமைகளையும் தருவதற்கு அவர் போதுமானவராக அவர் இருக்கிறார். முன்பு அவங்க வேதனையும் அடிமைத்தனத்தையும் அவங்க அனுபவித்தாங்க. பின்பு அவர்கள் இனிமையையும் விடுதலைகளையும் தேவன் அனுபவி அனுபவிப்பதற்கு கர்த்தர் உதவி செய்தார். நம்முடைய கடந்த வாழ்க்கை நம்ம திரும்பி பார்க்கும் பொழுது வேதனையும் அடிமையுமா இருந்துச்சு. இப்ப கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக விடுதலையும் இனிமையுமாக தேவன் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். அப்போ அந்த ஸ்பிரிச்சுவல் ரெடம்ஷனுக்குள்ளாக என் தேவன் நடத்தினதை போல எங்க இருக்கிற அநேகர் அந்த மீட்புக்குள்ள நம்ம வந்திருக்கிறோம். இன்னும் வருவதற்கு அநேகரை தேவன் நம்மை கொண்டே செய்வார், தேவன் பயன்படுத்துவார். அன்று அவர்களுக்கு அது மன்னாவாக ஒரு வாழ வைக்கக்கூடியதான ஒரு உணவாக இருந்துச்சு. இன்றைக்கு உங்களையும் என்னையும் வாழ வைக்கிற ஒரு உணவாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்மை வாழ வைக்கிற தெய்வம் அவர்தான். அன்றைக்கு அதை சாப்பிட்டு அவங்க புசித்து நாற்பது வருஷம் அவங்க பிரயாணம் பண்ணாங்க, அவங்க வாழ்ந்தாங்க. இன்றைக்கு இந்த ஆவிக்குரிய பிரயாணத்துல இயேசு என்கிற அந்த வார்த்தையாகிய அந்த மன்னாவிலே நாம் தொடர்ந்து பலப்பட கர்த்தர் உதவி செய்வாராக. எனவே ரொம்ப நேரம் பார்க்க வச்சுட்டேன். அதனால என்ன செஞ்சுவோம், நம்ம இதை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எவ்வளவு ஸ்வீட்னஸா இருக்கு. அந் ஸ்பூன் இருக்கு. வனாந்திரத்துல சாப்பிட்ட ஸ்வீட் போல இருக்காது, பட் ஆனா கொஞ்சம் ரிலேட் பண்ணலாம். ஓகே, டேஸ்ட் பண்ணுங்க. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.